ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட அம்மன் கோயில் திருவிழாவோட Day 2. இன்றைக்கி வந்துட்டு என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது அப்படின்றது பார்த்துருவோமா? அதுக்கு முன்னாடி நான் காலையில் சீக்கிரமே 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு நம்மளோட மாசி பச்சையெல்லாம் எடுத்து கொண்டு போய் உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிட்டு ஒரு 7:30க்கெல்லாம் நான் வீட்டுக்கு வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ஒரு 3 கிலோ சிக்கனு ப்ளஸ் வந்து நம்மளோட வீட்டில் நாட்டுக்கோழி ஒரு கோழி அடித்தாங்க. காலையிலேருந்து நம்மளுக்கு ஒரு 2 மணி வரைக்கும் இதுதான் வேலை. காலையில் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்து மறுபடியும் மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா 2 மணிக்கு மேலே தான் வந்துட்டு செகண்ட் டேயில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். என்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட ஊருக்கு வெளியே வந்து ஐயனார் கோவில் இருக்குங்க. ஸோ அங்கே வந்துட்டு பொங்கல் வைப்பாங்க. ஏன்னா அது எல்லை சாமி மாதிரி நம்ம ஊரை காப்பாற்றுறதுனால அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அதை நான் யாராச்சும் ஒரு பெரியவங்க மூலியமாக உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். அப்போ தான் அது நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. ஸோ அந்த சாமிக்கு பொங்கல் வச்சு முடிச்சுட்டு நம்ம ஊருக்குள்ளே வர்றதுக்கு மறுபடியும் ஒரு 3:30 4 அந்த மாதிரி ஆயிரும். வந்தோடனே வந்துட்டு தீச்சட்டி, அதாவது அக்னி சட்டின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அது முடிச்சதுக்கு எப்படியும் ஒரு 5:30 ஆயிரும். அதுக்கப்புறமா 6 மணிக்கு நம்ம ஊர் அம்மன் கோயில் பக்கத்தில் அம்மனுக்கு பொங்கல் வைப்பாங்க. அது ஒரு 7 மணி ஆயிரும். அதுக்கப்புறமா அப்படியே ஒரு 1 ஹவருக்கு வந்து கும்மி அடிப்பாங்க. ஸோ கும்மி அடித்து முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட கரகமும் முளைப்பாரியும் அவ்வளோதான் கிளம்பிடும். ஸோ கரகத்தை வந்து சாமியாக கும்பிட்டுருந்த 2 நாளுக்கு அந்த கும்பிட்டுருந்த கரகத்தை வந்து பக்கத்தில் ஒரு வேப்ப மரத்துலேயே வச்சுருவாங்க, கோயிலுக்கு பக்கத்துலேயே. அதுக்கப்புறமா அது அப்படியே ஊர் ஃபுல்லாக சுற்றி எல்லாருக்கும் அருள் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கே வந்து வச்சுருவாங்க. நம்மளோட முளைப்பாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கம்மாயில் போட்டுருவாங்க. ஸோ தண்ணி பெருக்கும்போது அந்த செடிகள்லாம் நல்லா முளைக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அதனால் அது அங்கே போயிடுவாங்க. இதோட நம்மளோட கோயில் ஃபங்க்ஷன் முடிஞ்சிடும். ஸோ ஃபுல் வீடியோ வந்து நான் உங்களுக்கு அந்தந்த ஃபங்க்ஷன்ஸோட வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எப்போயுமே நம்மளுக்கு நாட்டுக்கோழி ரெடியாக லேட்டாகும். அதனால் பிராய்லரை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு ஃபுல் ரெஸ்ட்டு போகிறோம். ஏன்னா நைட்டு சீக்கிரமாக எழுந்திரிச்சி மாசி பச்சாருக்கு போனதுனால ஃபுல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கரெக்டாக 2 மணிக்கு எழுந்திரிச்சி நம்ம அப்படியே கிளம்பிடலாம். நம்மளோட ஐயனார் கோயில் பொங்கலுக்கு கிளம்பிடுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். சரி, என்னடா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து போகலாமேன்ட்டு தூங்கி எழுந்திரிச்சி பார்க்குறேன். கரெக்டாக 2:30லேருந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ மழை நின்றதுக்கப்புறமா தான் நம்ம கோயிலுக்கு போக முடியும். அதனால் கொஞ்சம் நேரம் வீட்டிலே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு வீட்டிலே இருந்துட்டோம். இப்போ வந்து மழை நின்றுச்சு. அதனால் எல்லோரும் நாங்கள் நம்மளோட ஐயனார் கோயிலுக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து நம்மளோட ஐயனார் கோயிலாக வச்சு கும்பிடுவாங்க. ஸோ நம்மள வந்து கல்லில் வச்சு நட்டு கும்பிட்றது தானே. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து நம்மளோட முன்னோர்கள் மாதிரி தான் இதை அவங்க நினச்சி கும்பிட்டுருக்காங்க. ஸோ புதன்கிழமை வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு அங்கே எல்லாருமே பொங்கல் வைப்பாங்க, நம்ம ஊரில் இருக்கவங்க எல்லாருமே. ஸோ இது இன்னும் மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. ஏன்னா இதை ஒரு கோயிலாக கட்டி கும்பிட்றதுக்கு அதுலேயும் ஒரு சின்ன இது இருக்குது. இது ஒரு ஊர் மக்கள் மட்டும் நினச்சி பண்ண முடியாது. அதனால் இது அப்படியே இப்போதைக்கு இதை வச்சு கும்பிட்டுட்ருக்காங்க. அதுக்கும் ஒரு சில டைம்லாம் வரும். இப்போ வந்துட்டு எல்லோரும் நம்மளோட ஐயனார் சாமிக்கு பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. முதல்ல வந்துட்டு ஐயனாருக்கு தான் படையல், அதுக்கப்புறமா தான் மற்றவங்களுக்கெல்லாம். ஸோ அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம அப்படியே ஊருக்குள்ளே வந்தோம்னு பார்த்தா ஃபுல்லாமே உள்ளூர் பொங்கையும் முடிஞ்சிருச்சு. ஸோ அம்மன் கோயில் பொங்கல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. அந்த கல்லெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். இனிமேல் தான் அதை தூக்கி போடுவாங்க. என் தங்கச்சி வந்து நம்ம பக்கத்து வீட்டில் தான் இருக்குது. என் தங்கச்சி வந்து பொங்கல் கொண்டு வந்து எனக்கு கொடுத்துச்சு. ஸோ அம்மா வீட்டில் இந்த வாட்டி பொங்கல் வைக்கல, நெக்ஸ்ட் டைம் தான் வைக்கணும். ஸோ அப்படியே பொங்கலை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே கரகம் வெளியேறும்போது நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கரகம் வெளியேற்றுறதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ முளைப்பாரி போட்டவங்க கரகத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு எல்லாருமே இங்கே வந்துடுவாங்க. ஊர் பொதுமக்கள் எல்லாருமே வந்ததுக்கப்புறமா அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கரகம் கிளம்பிடுறேன்.
கரகத்து கூட அப்படியே நம்ம ஊரில் மக்கள் போட்ட முளைப்பாரியும் கிளம்பிடும். இதை அப்படியே கொண்டு போய் கம்மாயில் கரைச்சிடுவாங்க. இதுக்கப்புறமா இன்னும் 6 மாதம் கழிச்சா அடுத்து பங்குனி பொங்கல். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.